அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன நாள் பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரி. இந்த நல்ல நாளில் இருந்து நான் ஒரு முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட் வந்து எடுக்கலான் இருக்கேன். என்னென்னா, இவளை பற்றி நம்ம நிறைய ஸ்கேம் எல்லாம் பற்றி பேசணும். இன்னும் பொதுமக்கள் யாருமே வந்து இந்த ஸ்கேமில் வந்து மாட்டக்கூடாது. அப்படி மாட்டினாலும் அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். மற்றும் நிறைய நியூஸ் நம்மக்கிட்ட வர்ற நியூஸு அது எல்லாத்தையுமே நம்ம சொல்லலான்றலாம். இன்னிலேருந்து நம்ம சேனலை வந்து ரீஸ்டார்ட் பண்ணி நம்ம ஒரு பத்து பற்றியாவது காப்பாற்றுவோமே அப்படின்னு ஒரு இதில் நான் பண்ணுறேன். இவ்வளோ நாள் ஒரு ரெண்டாயிரம் பேர் எனக்கு ஆதரவு கொடுத்தீங்க. இன்னும் நிறைய பேர் ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். நீ இந்த சிவராத்திரியிலேருந்து தொடர்ந்து ஆன்லைன் ஃப்ராட்ஸ் மற்றும் எப்படியெல்லாம் ஏமாறுவாங்க, பணத்தை வந்து எப்படி வந்து நம்ம வந்து ஒருத்தரை நம்பி கொடுக்கணும், யாரை நம்பி கொடுக்கக்கூடாது, ஒரு பணத்தை கொடுத்து எப்படி வாங்கணும், அந்த கேஸ் சம்மந்தப்பட்டது மற்றும் இந்த மோசடி எல்லாத்தையுமே பற்றி நம்ம வந்து பேச போகிறோம் நம்ம சேனலில். சரிங்களா? அதனால் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். அதுக்கு ஏற்ற மாதிரி நானும் ஏதாவது தப்பு பண்ணால் சொல்லுங்கள், அதை வந்து நான் மாற்றிக்கிறேன்.
திரு
இல்லாட்டா உங்களுக்கு எதை எதாவது பற்றி டவுட் இருந்துச்சுன்னா அதை பற்றி நீங்கள் சொல்லலாம். அதை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து எப்படியாவது கிளியர் பண்ணி கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன். சரிங்களா?
அத்திரி
நாளையிலேருந்து அந்த ஃப்ராட் என்னென்ன வேலை நடக்கு, கவர்மெண்ட் வந்து நிறைய மூவ் பண்ணி இப்போ வாய்ஸ் நம்ம ஃபோன் பண்ணாவே சொல்கிற அளவுக்கு வந்துட்டாங்க.
அன்னதானம்
ஆனாலும் நிறைய பேர் இன்னும் ஏமாந்துட்டு தான் இருக்காங்க.
பக்கத்து கிராம
அதில் இருந்து நம்ம வந்து கண்டிப்பான முறையில் அதையும் எடுத்து மற்றபடி நம்ம எந்த ரூட்லலாம் வருவாங்களோ அந்த ரூட்டெல்லாம் நம்ம வந்து அடைக்க போகிறோம். திருடனுக்கான பாதையை அவ்வளோத்தையுமே நான் அடைக்க போகிறோம். அதுக்கு உங்களுடைய ஆதரவு வேணும், உங்களுடைய சப்போர்ட்டு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஏமாந்துருப்பாங்க, நீங்கள் ஏமாற்றலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஏமாந்துருப்பாங்க, அவங்களுக்கு உதவும். சரிங்களா? இது வந்து நம்ம ஒரு நீங்களும் சேர்ந்து தான் பண்ண போகிறீங்க. இது நான் மட்டும் இல்லை, நீங்களும் சேர்ந்து தான் இதில் வந்து ஒர்க் பண்ண போகிறோம். இதில் எத்தனை பேர்த்த நம்ம காப்பாற்றுறோம் தெரியல. ஒரு பத்து பேர்த்த காப்பாற்றினா கூட போதும். அதாவது எப்படி சொல்கிறேன்னா, பத்து பேர் மாட்டினவங்களை காப்பாற்றுறதோட அவங்களையும் காப்பாற்றுவோம். மற்றும் ஒரு பத்து பேர்த்த ஸ்டாப் பண்ணுறோம். இதுக்குள்ளே போகாத அளவு என்ன ரூட்டில் வந்தாலும் அவன் போக மாட்டான்யா அப்படின்னு நம்ம ஒரு ரூட்டை வந்து நம்ம பிடிக்கிறோம். சரிங்களா? இது மட்டும்தான் என்னோடய எய்மாக இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். சரிங்களா? நாளையிலேருந்து ஒவ்வொரு இதாக நான் சொல்கிறேன் என்று இன்றையுடன் முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.